அஸ்ஸலாமு அலைக்கும். பிரியமான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தைப் பற்றி இன்று நாம் பேசுகிறோம். நமது நாட்டின், நமது சமூகத்தின் அமைதி மற்றும் ஒற்றுமையைப் பற்றி. வெவ்வேறு நம்பிக்கைகளும் கலாச்சாரங்களும் ஒரு பூங்காவிலுள்ள பூக்களைப் போல ஒன்றாக நிற்கும் நமது நாட்டின் அழகைப் பற்றி. ஆனால் இந்த பூங்காவின் நிறத்தை கெடுக்கவும் அங்கே பிளவின் விதைகளை விதைக்கவும் முயற்சிக்கும் சில தீய சக்திகளை நாம் தீவிரமாக கவனிக்க வேண்டியுள்ளது. கடந்த திவசம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலிகரிலிருந்து நாம் சில கவலைக்குரிய செய்திகளை கேட்டோம். அங்குள்ள கோவில்களின் சுவர்களில் சில ஆத்திரமூட்டும் வாசகங்கள் எழுதப்பட்டதாகவும், சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் நடந்த இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சிலரை காவல்துறை கைது செய்துள்ளதாகவும் தேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் அலிகரில் இந்து கோவில்களின் சுவரில் I love Muhammad என்று எழுதிய இந்துத்துவ அமைப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜிஷான் சிங், ஆகாஷ் சரஸ்வத், திலீப் சர்மா, அபிஷேக் சரஸ்வத் ஆகியோர் கைது செய்யப்பட்டவர்கள். நகரில் மத கலவரத்தை உருவாக்குவதே இவர்களின் நோக்கமாக இருந்துள்ளது. மற்றொரு சமூகத்தை சேர்ந்தவர்களை கெட்டவர்களாக சித்தரிக்கவே குற்றவாளிகள் முயன்றதாக senior police superintendent Neeraj Kumar Jadaun கூறினார். கோயில்களின் சுவர்களில் I love Muhammad என்ற வாசகங்கள் காணப்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. கரணி சேனா என்ற இந்துத்வ அமைப்புதான் போராட்டத்திற்கு தலைமை தாங்கியது. அவர்களின் ஆலோசனையின் பேரில் மௌலவி முஸ்தகீம், குல் முஹம்மத், சுலைமான், சோனு, அல்லா பக்ஷ், ஹசன் ஹமீத், யூசுப் ஆகியோரை காவல்துறை முன்னதாக கைது செய்திருந்தது. உண்மை வெளிவந்த சாகச்சரியத்தில் அவர்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர்கள் மீதான வழக்குகள் திரும்பப் பெறப்படும் என்றும் எஸ்எஸ்பி அறிவித்தார். இந்த வாசகங்கள் தோன்றிய போதே சம்பவத்தின் பின்னணியில் சதி இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மத கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்துடன் திட்டமிடப்பட்ட சதியின் ஒரு பகுதிதான் இந்த சுவரெழுத்து என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் ஜியாவுர் ரஹ்மான் பர்க் கூறியிருந்தார். பாரபட்சமற்ற விசாரணை நடந்தால் இந்த சுவரெழுத்தின் பின்னால் ஒரு முஸ்லிம் கூட இல்லை என்பது தெளிவாகும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் தனித்து பேச நான் விரும்பவில்லை. மாறாக இதுபோன்ற சம்பவங்கள் நமது சமூகத்தில் எழுப்பும் சில பெரிய கேள்விகளைப் பற்றித்தான் பேச விரும்புகிறேன். இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் அல்லது எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இதை செய்தார்கள் என்பதை விட இது போன்ற செயல்களின் உண்மையான நோக்கம் என்ன? பிரியமானவர்களே, அதற்கான பதில் மிகவும் தெளிவானது. பயத்தையும் கோபத்தையும் பரஸ்பர சந்தேகத்தையும் வளர்ப்பது. ஒரு மக்கள் பிரிவினை மற்றொரு பிரிவினருக்கு எதிராக திருப்புவது. நூற்றாண்டுகளாக நாம் காட்டிக்காத்து வரும் நல்லிணக்கத்தை சிதைப்பது. இதுதான் இதுபோன்ற செயல்களை செய்பவர்களின் நோக்கம். அவர்கள் எந்த மதத்தின் பெயரை சொன்னாலும், எந்த அமைப்பின் அடையாளத்தை பயன்படுத்தினாலும் அவர்களின் உண்மையான நோக்கம் ஒன்றுதான். அது இந்த நாட்டின் அமைதியை கெடுப்பது.
அவர்கள் நமக்காக வைக்கும் பொறிகள்தான் இவை. நமது உணர்ச்சிகளை தூண்டி நம்மை தெருவில் இறக்கி ஒருவருக்கொருவர் சண்டையிட வைத்து அதில் அரசியல் ஆதாயம் தேடி காத்திருப்பவர்களின் பொறிகள். அந்த பொறியில் விழ வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்ய வேண்டியது நாம் ஒவ்வொருவரும் தான். ஒரு உண்மையான விசுவாசி என்ற முறையிலும் இந்த நாட்டின் பொறுப்புள்ள குடிமகன் என்ற முறையிலும் நமது கடமை என்ன? முதலில் வேண்டது விவேகம். உணர்ச்சி வசப்பட்டு பிரதிக்கிரியை செய்வதற்கு பதிலாக விவேகத்துடன் சிந்திக்க வேண்டும். இரண்டாவதாக, கிடைக்கும் செய்திகளின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இது சமூக ஊடகங்களின் காலம். ஒரு சிறிய தீப்பொறியை காட்டுத்தீயாக பரப்ப சில நிமிடங்கள் போதும். காண்பதையும் கேட்பதையும் அப்படியே நம்பி பரப்பும்போது நாம் அறியாமலேயே யாருடையதோ ஒரு கொடிய நோக்கத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறோம். தூய இஸ்லாம் இவ்விஷயத்தில் நமக்கு வழங்கும் வழிகாட்டுதல் மிகவும் தெளிவானது. பரிசுத்த குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது. சூரா அல் ஹுஜராத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, ஒரு தீயவன் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதன் உண்மைத்தன்மையை நீங்கள் தெளிவாக விசாரித்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் அறியாமையால் நீங்கள் ஒரு சமூகத்திற்கு தீங்கு செய்துவிட்டு பின்னர் நீங்கள் செய்த செயலுக்காக வருந்துபவர்களாக ஆகிவிடாதீர்கள். பாருங்கள், எவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல். ஒரு செய்தியை கேட்கும்போது அதை யார் கொண்டு வந்தார்கள், அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை விசாரிக்காமல் பிரதிக்கிரியை செய்வது பெரிய ஆபத்துகளில்தான் நம்மை கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான். அதேபோல நமது கோபமோ வெறுப்போ நீதியின் பாதையிலிருந்து நம்மை தவறவிடக்கூடாது. அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுக்காக உண்மையுடன் நிலைத்திருப்பவர்களாகவும் நீதியுடன் சாட்சி கூறுபவர்களாகவும் இருங்கள். ஒரு சமூகத்தின் மீதான வெறுப்பு நீங்கள் நீதி செலுத்தாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம். நீங்கள் நீதி செலுத்துங்கள். அதுவே இறையச்சத்திற்கு மிகவும் அருகாமையானது. ஒரு பிரிவினர் நமக்கு அநீதி இழைத்தார்கள் என்பதற்காக அவர்களுக்கு திரும்ப அநீதி இழைக்க இஸ்லாம் நம்மை அனுமதிக்கவில்லை. குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் கொண்டுவரப்பட வேண்டும். அதற்காக நாட்டில் சட்டமும் சம்விதானங்களும் உள்ளது. அந்த சட்டத்தின் வழியாக நீதிக்காக நிலை கொள்வதே வேண்டது. அதேபோல மற்றவர்களின் வழிபாட்டுத் தலங்களையும் நம்பிக்கை கோட்பாடுகளையும் கேலி செய்யவோ அவமதிக்கவோ இஸ்லாம் கற்றுத்தரவில்லை. அது மேலும் பெரிய குழப்பங்களுக்கே வழிவகுக்கும். குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹுவையன்றி அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள். அப்படி திட்டினால் அவர்கள் அறியாமையால் வரம்பு மீறி அல்லாஹுவை திட்டுவார்கள். மற்றவர்கள் புனிதமாக கருதுபவற்றை நாம் மதிக்க வேண்டும். கோவில்களோ மஸ்ஜிதுகளோ தேவாலயங்களோ ஆகட்டும், வழிபாட்டுத் தலங்களை அவமதிப்பது இஸ்லாமிய பண்பு அல்ல, அது ஹவான் தல அநீதியாகும்.
சகோதரர்களே, நமது உண்மையான எதிரி ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட மதப்பிரிவு அல்ல. நமது அண்டை வீட்டாரான ஹிந்துவோ கிறிஸ்தவரோ நமது எதிரி அல்ல. நமது உண்மையான எதிரி வெறுப்பு, பகைமை, அநீதி. இந்த வெறுப்பை பரப்புபவர்கள் எந்த மதத்தின் பெயரை சொன்னாலும் அவர்களுக்கு எதிராகத்தான் நாம் ஒன்றிணைய வேண்டும். அலிகரில் கோவிலில் ஆத்திரமூட்டும் வாசகங்களை எழுதியவர்களும் மற்றொரு இடத்தில் ஒரு மஸ்ஜித் மீது கல்லெறிபவர்களும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள்தான். அவர்களின் நோக்கம் ஒன்றுதான், நம்மை பிரிப்பது. இந்த பிளவின் அரசியலை தான் நாம் திருச்செறிய வேண்டும். இஸ்லாம் என்ற சொல்லின் அர்த்தமே அமைதி என்பதுதான். அந்த அமைதியின் தூதர்களாக இருக்கவே அல்லாஹ் நம்மை கட்டளையிடுகிறான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தது வன்முறையின் வழி அல்ல, பொறுமையின், விவேகத்தின், அமைதியின் வழி. மதீனாவில் அனைத்து பிரிவு மக்களையும் உள்ளடக்கிக் கொண்டு அவர் உருவாக்கிய மதீனா சார்ட்டர் உலகின் முதல் சமூக ஒற்றுமைக்கான ஒப்பந்தமாகும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் விழிப்புடன் இருப்போம். ஒன்றாவதாக ஆத்திரமூட்டும் செயல்களில் வீழாதிருக்க. இரண்டாவதாக செய்திகளின் உண்மைத்தன்மையை விசாரியுங்கள், வதந்திகளை பரப்பாதீர்கள். மூன்றாவதாக நமது அண்டை வீட்டாருடன் பிற சமூகத்தினருடன் நல்லுறவை பேணுங்கள். நான்காவதாக அநீதியை எங்கே கண்டாலும் அது யார் தரப்பிலிருந்து வந்தாலும் அதற்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அமைதி முறையிலும் குரல் எழுப்புங்கள். நமது ஒற்றுமைதான் நமது பலம். அந்த பலத்தை சிதைக்க எந்த ஒரு மதவாத சக்தியையும் நாம் அனுமதிக்கக்கூடாது. நமது நாட்டில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவிநிறுத்த எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் அனுகிரகிக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.